சொல்லுமா.
வணக்கம் தம்பி. என் பாட்டு பிடிச்சிருந்தாக்கா எல்லோருக்கும் அனுப்புங்க. நான் ஒரு பாடல் ஒன்று பாடுறேன் ஐயா. என் பேர் மார்கரெட், எம் மார்கரெட் என் பேர். எங்கள் ஊர் ராஜா என் இயேசு ராஜா, கோடி ஜன நலமாகும் எபினேசா. எங்கள் ஊர் ராஜா என் இயேசு ராஜா, கோடி ஜன நலமாகும் எபினேசா. மணிமுடி தரித்த மன்னவனீரே, கோடோடி மக்களுக்கும் தெய்வம் நீரே. எங்க ஊர் ராஜா என் இயேசு ராஜா, கோடி ஜன நலமாகும் எபினேசா. காட்சிகளெல்லாம் உயர்த்தவர் நீரே, கலியுக பேசும் தெய்வமும் நீரே. ஆமென். காட்சிகளெல்லாம் உயர்த்தவர் நீரே, கலியுக பேசும் தெய்வமும் நீரே. உலகே ஆளாய இயேசு ராஜா, உலகே ஆளாய இயேசு ராஜா, மக்களை காக்கும் எபினேசா. எங்க ஊரு ராஜா என் இயேசு ராஜா, கோடி ஜன நலமாகும் எபினேசா. கண்ணில்லா குருடர் காட்சி தந்தீரே, காலெல்லாம் முடவர் நடக்க செய்தீரே. ஆமென். கண்ணில்லா குருடர் காட்சி தந்தீரே, காலெல்லாம் முடவர் நடக்க செய்தீரே. உலகே ஆளா தேவாதி தேவா, உலகே ஆளா தேவாதி தேவா, மக்களை காக்கும் எபினேசா.
இது எடை சூப்பர்.
எங்க ஊரு ராஜா என் இயேசு ராஜா, கோடி ஜன நலமாகும் எபினேசா.
ஏய், கொஞ்சம் டீ கொடு.
மணிமுடி தரித்த மன்னவன் நீரே, கோடோடி மக்களுக்கும் தெய்வமும் நீரே. எங்க ஊரு ராஜா என் நேச ராஜா, கோடி ஜன நலமாகும் எபினேசா. தவம் நீரே, தவம் நீரே, தவம் நீரே. ஆமென். அல்லேலூயா.
சூப்பர்மா, சூப்பர்மா.